எல்லாத்துக்கும் ஹாய். நீங்கள் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தால் நம்ம home tour வீடியோ பார்க்கலாமா? Welcome back to Jaya's life. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். ரொம்ப நாள் கழித்து வெயில் வந்ததுனால நாங்கள் பெட்டை காய போட்டுருக்கோம். வாங்க,
இதுதான் நம்மளுடைய வெளியே வாசல். வாசல் வந்து நல்லாவே பெருசு. ஒரு உள்ளே வந்து ஒரு மூணு நாலு காருக்கு மேலேயே வந்து நிற்கலாம். எங்களுக்கு இருக்கிற எல்லா ஸ்பேஸையுமே வந்து நாங்கள் கூலிங் சீட் போட்டு அதை வந்து வாசலாக மாற்றிட்டோம். வெளியே வந்து கிச்சன் கழுவி வைக்கிறதுக்காக ஒரு ஏசஸும் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இது வந்து மாமா யூஸ் பண்ணிக்குவார். இப்போ நம்ம போகிறது வந்து உள்ளே போக போகிறோம். இதுதான் எங்களோட மெயின் டோர். இதுக்கு டோருக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் welcome, எங்கள் வீட்டுக்கு வாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழவர் சைடு ஒரு டோர் வச்சுருக்குறோம். இந்த டோர்லேயும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து டபுள் டோரு. இது வந்து நாலடி நாலடி டோர் வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அத்தை ரூமுக்கு தான் போக போகிறோம். இது வந்து அத்தை ரூமு. இது வந்து பத்துக்கு பத்தான ஒரு ரூம், பத்துக்கு பதினொன்று அந்த சைஸில் வந்து ஒரு ரூமு. இதில் வந்து அத்தையோட திங்ஸு, இது இங்கே அத்தையோட பெட்ரூம். இதெல்லாம் தான் அத்தையோட ரூமு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சிம்பிளான நார்மலான home tour தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களோட பெட்ரூமுக்கு தான் போக போகிறோம். வாங்க எங்களோட ரூமுக்கு போகலாம். ஸோ இதுதான் வந்து எங்களோட ரூம். எங்களோட ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்துக்கு பதினாறு. அதில் உள்ள வந்து பாத்ரூம் வந்து அஞ்சுக்கு அஞ்சு வச்சுருக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து பாப்பாவை குளிக்க வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பாத்ரூம் பெருசு. அதுக்குமே டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக நாங்களுக்கு வந்து பாத்ரூமுக்கு செஞ்சுருக்கிறோம். இதில் வந்து ஃபோர் ஸ்லாப்ஸ் வந்து குட் கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் இன்டீரியர் ஒர்க் பண்ணலை. நாங்கள் பெங்களூரில் இருக்கிறதால ஏதோ ஹாலிடேஸ்க்கு தான் வந்து இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ரெகுலர் டைமில் வந்து இருக்கிறப்போ வந்து நம்ம வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ வீடு கட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆக போகுது. இங்கே வீட்டுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அது ஓப்பன் பண்ண வேண்டாம். ஃபைவ் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் உள்ள அதோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது பூஜா ரூம் தான். வாங்க பார்க்கலாம். பூஜா ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னது. இதுலேயும் வந்து வுட் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த டைமில் பட்ஜெட் கொஞ்சம் டைட்டாக இருந்தங்காட்டி பண்ண முடியல. ஆன்லைனில் வந்து இந்த இது வுட்டு மட்டும் ஆர்டர் போட்டு அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நாங்கள் சும்மா சாமி மட்டும் வச்சு அப்படியே வச்சிட்ருக்கோம். எங்களோட பூஜா ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். இருந்தாலும் தனியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிச்சன் தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஸோ கிச்சனில் இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஏதாவது ஆர்டிஃபிஷியலான ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. இப்போ அத்தை எல்லாம் எஸ்எஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இங்கே எல்லாமே இருக்கும். நாங்கள் எப்போ வரோமோ அப்போ வந்து எங் எங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக நாங்கள் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். இதெல்லாமே அத்தை யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு எப்படி எடுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதோ ஸோ அந்த மாதிரி எல்லாமே அவங்க வச்சுருக்குறாங்க. இதுதான் எங்களோட கிச்சன். அவ்வளோதான். வீடியோக்காக நாங்கள் வந்து எதுவுமே க்ளீன் பண்ணலை, இருக்கிறத அப்படியே எடுத்து போட்டிருக்கிறோம். ஏன்னா ரிக்வஸ்டடாக வந்துக்கிட்டே இருந்ததுனால home tour vlog வந்து எடுத்தாச்சு. ஸோ எங்களோட வீடு அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து மாமா ரூம் மட்டும்தான் பேலன்ஸு. அதை காமிச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றி மட்டும்தான் காமிக்கிற மாதிரி இருக்கும். வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மாமாவோட ரூம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் டோர் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான டோர்ஸ் தான். நான் உங்களுக்கு இதை பற்றி ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம வீடியோவில் நிறைய இருக்குது. சாரி, நம்ம வீட்டில் நிறைய நாங்கள் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தோம். அது என்னங்கிறத தனியாக ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு ஒரு இது கிடைச்ச மாதிரி இருக்கும், ஐடியா கிடைச்ச மாதிரி. ஸோ இவ்வளோதான் மாமாவோட ரூம். இதுவும் வந்துமே பத்துக்கு பதினாறு ரூம் தான். அட்டாச் பாத்ரூம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அவர் வேண்டாம் அப்படின்னு சொன்ன காரணத்துக்காக அதை வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. இவ்வளோதான். நாங்கள் வந்து வீடியோக்காக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோக்காக எதுவுமே க்ளீன் ஒர்க் பண்ணலை, இருக்கிறத அப்படியே எடுத்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ this is entrance. இந்த சைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெப்ஸ் போயிடும். சைடில் வந்து யூபிஎஸ் கனெக்ஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் கனெக்ஷனுக்காக இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து விட்டுருக்கோம். ஃப்யூச்சரில் நமக்கு வேணும் அப்படின்னா அதை அச்ச அட்டாச்சு ரெஸ்ட் ரூமாக பண்ணிக்கிறதுக்காகவும் அதுக்கான ஆக்சஸ் எல்லாம் கொடுத்துருக்குது. சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட் சைடு பாத்ரூம் வந்து இங்கே வெளியே இருக்குது. அதுக்கப்புறம் மேவர சைடு வந்து ஒரு சின்ன ஒரு கேட் வந்து வச்சுருக்கிறோம். நம்ம வெளியே இந்த சைடு ஏதாவது போகணும் அப்படின்னா போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. இது வந்து நம்ம வீட்டை சுற்றியும் இருக்கிற அந்த காம்பவுண்டடு இருக்கிற ஒரு ஸ்பேஸ் தான். ஸோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகான ஒரு வீடை நாங்கள் வந்து பார்த்து அழகழகாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இதில் நிறையா மிஸ்டேக்ஸும் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், எவ்வளோ வந்து எங்களுக்கு வந்து டபுள் செலவு வந்து எது எதுல எல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயில்டாக உங்ககிட்ட ஒரு வீடியோ சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கக்கூடிய வியூ தான், சைலண்ட் ஃப்ரண்ட்டு.
அவ்வளோதான், நம்மளோட home tour வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் வியூ. நைட் வியூவில் நம்ம வீடு இப்படி தான் இருக்கும். சைடில் வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, அதை வந்து ரெடி பண்ணி நம்ம செடியெல்லாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. வெளியே இப்போ வந்து எதுவும் வைக்கல, கோழி கொண்டை மட்டும்தான் இருக்குது, அதுவும் தானாக வந்தது. ஏன்னா ஆடு மாடெல்லாம் நிறைய மேயறதுனால நம்ம கம்பி வேலி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பராமரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. லைட் போட்டதுனால இன்றைக்கி தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணேன். வீடியோக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதாவது இந்த மேலே கலர் லைட்ஸு, நாங்கள் வந்து அனாவசியமாக இந்த லைட்ஸ் எல்லாம் போடவே மாட்டோம். ஸோ வீடியோக்காக போட்டிருந்தேன். இதுதான் வந்து நம் எங்களோட வீடோட நைட் வியூ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்ததுனால home tour வந்து பண்ணியாச்சு. Thank you thank you for வாட்சிங்.